ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் மாணவர் மேடை ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியின் மூலமாக சஹர் நேரத்தில் பயனுள்ள வகையில மார்க்கத்தை மக்களுக்கு அறிய செய்ய வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல இந்த இளைய சமுதாயம் எந்த அளவுக்கு மார்க்கத்தை கற்று இன்று தௌஹீதுல எந்த அளவுக்கு தெளிவான நிலையில் உள்ளார்கள் என்ற வகையில் மக்களுக்கு குழந்தைகள் மூலமாக மார்க்கத்தை சொல்ல வேண்டும். அந்த குழந்தைகள் இந்த இளம் சமுதாயத்தினர் எந்த அளவிற்கு மார்க்கத்தை கற்றிருக்கின்றார்கள் என்பதை அறிய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றோம். உங்க அணியின் பெயரை பார்த்துட்டீங்களா? என்ன அணி? அல்கலம் எழுதுகோல். உங்க அணி பெயர் அன்னூன் ஒளி. உங்க அணியின் பெயர் சிகரங்கள். அல் ஃபதர் வெற்றி. வெற்றி பெற்றலாமா? உங்க அணியின் பெயர் நட்சத்திரங்கள். ஓகே, நட்சத்திரங்கள் போல பதில்கள்ல ஜொலிக்கணும். ஓகேவா? முதல் ரவுண்ட் சரியா தவறா? சரிங்களா? சரியா தவறா என்பதுதான் முதல் ரவுண்டு. அதுல ஒரு கேள்விகள் கேட்கப்படும். அதற்கான பதில் சொல்லி ஆன்சர் சரியாக இருந்தா பத்து மதிப்பெண்கள். அதற்கு கூடுதலான விளக்கங்கள், அந்த பதிலுக்குண்டான விளக்கத்தை சொன்னா கூடுதலாக ஒரு பத்து பாயிண்ட். சரிங்களா? அப்போ ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி விளக்கங்கள் சொன்னால் இருபது மதிப்பெண்களை பெறலாம். அதுதான் முதல் ரவுண்டுக்கான மதிப்பெண்களாக இருக்கு. சரியா தவறா என்பதை நம்ம போலாம். முதல் ரவுண்டுக்கு போயிடலாமா? அல்கலம், உங்களுக்கான கேள்விக்கான எண்ணை தேர்ந்தெடுங்க. ரெண்டு. ரெண்டு தெரியுதா? இருபது ரக்காயத்து இரவு தொழுகை தொழுவது. இரவு தொழுகை ரமலான் மாசத்துல இரவு தொழுகை தொழுவாங்க. அதுல இருபது ரக்காயத்து தொழுதுகிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம போய் இரவு தொழுகை இருபது ரக்காயத்து தொழுவோம். தொழுவது நன்மை தானே, நன்மையான அந்த காரியங்கள். அதற்காக மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ரமலான் மாசத்துல இருபது ரக்காய் தொழுவாங்க. சரியா தவறா? அல்லாஹ்வின் தூதரவர்கள் எதை நம்மளுக்கு கற்று தந்திருக்காங்க? இருபது ரக்காயத்தா, இல்ல முப்பது ரக்காயத்தா, இல்ல வேற எது கூடுதலாகவா? அதுல டைமிங் போட்டுருங்க. உங்களுக்கான டைமிங் ஸ்டார்ட்.
தவறு. பார்த்துடலாமா? டைம் இருக்க, சரிதானா? தவறுன்றது சரியா? ஆன்சரை பார்த்துருவோமா? நீங்க சொன்ன பதில் சரியா தவறா என்பதை தவறு என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன ஆன்சர் சரி, தவறு என்பது சரி. சரியா? அடுத்து அன்னூர் ஒளி, உங்களுடைய எண்ணை தேர்ந்தெடுங்க. ஏழு. ஓகேவா? ஏழு. உழு இன்றி குரான் தொடுவது சரியா தவறா? Time start. உழு இன்றி குரானை தொடுவது சரி. குரான் நம்மளுக்கு வந்து இறைவனுடைய வேதம் தானே. அப்போ உழு இன்றி குரானை தொடலாமா? தொடலாம். அடுத்து சிகரங்கள் அணிக்கான கேள்வி, உங்களுடைய எண்ணை தேர்ந்தெடுங்க. ஒன்னா? ஒண்ணுக்கு உண்டான கேள்வியை போடுங்க. அடக்கஸ்தலம், அடக்கஸ்தலம் செல்வது சரியா தவறா? சரி.
இப்போ இறந்தவங்களுக்கு ஜனாசா தொழுவ போனால் பத்து கிராத்து நன்மையா? ஆனால் அடக்கம் செய்யவும் போன ஜனாசா தொழுட்டு அடக்கம் செய்யவும் போனால் இருபது நன்மை. அதனால தான் அடக்கம் செய்வது சரி.
சரியா நீங்க சொல்றது விளக்கம்?
சரி.
அவர்கிட்ட கொடுங்க.
அடக்க ஸ்தலங்களை போய் பார்த்தா நம்மளுக்கு மறுமையான சிந்தனை வரும். அதனால நம்ம நல்லதை செய்வோம். அதனால நம்ம அடக்க ஸ்தலங்களை பார்க்கலாம்.
ஓகே. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அடக்கஸ்தலம் செல்வதற்கு அறிவுறுத்துறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அங்கே நீங்க போய் சென்றால் மரண சிந்தனை வரும். நம்மளும் நாளை இந்த உலகத்திற்கு பிறகு மரணிக்க மரணித்தால் இதே மண்ணறையில் தான் நம்ம அடக்கம் செய்ய இருக்கிறோம் என்ற அந்த இறையச்சம் வரும் என்பதற்காக என்ன பண்றாங்க அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு அடக்க ஸ்தலங்களை அதிகமாக சந்திங்க அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல என்ன நிலை அப்படின்னு சொன்னா, அடக்க ஸ்தலத்தை போய் சந்திக்கிறதுக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்ன இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி தர்காவுக்கு செல்லலாம், தர்காவில் அடக்கம் செய்யப்பட்ட அங்க இருக்கக்கூடிய நல்லவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்யலாம், அந்த பிரார்த்தனையின் மூலமாக நம்மளுக்கு பல பலன்கள் கிடைக்கும் என்பதை போன்று இன்னைக்கு தர்கா வழிபாட்டை பெரிய அளவுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய ஆலிம்களும் இருக்கிறாங்க. ஆனா இன்று அல்லாஹ்வுடைய அருளால இந்த மாணவர் மேடை நிகழ்ச்சியின் மூலமாக குழந்தைகள் இன்னைக்கு மார்க்கத்தை சொல்றாங்க. அடக்கஸ்தலம் செல்வது சரிதான், ஆனால் அது எதற்காக? மண்ணறைகளை சந்திப்பதன் மூலமாக மரணத்துடைய பயம் வரும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இருபது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக அல் ஃபத்ஹ் வெற்றி அணியினர், உங்களுக்கான கேள்வியை தேர்ந்தெடுங்க.
அஞ்சு. குரான், குரானில மொத்த அத்தியாயங்கள் நூத்தி பதினாலு உள்ளன. Time start now.
சரி.
சரி, நூத்தி பதினாலு அத்தியாயம் என்பது சரி. ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி, நட்சத்திரங்கள் அணியிற்குண்டான கேள்வியை தேர்ந்தெடுங்க. எட்டு. கூட்டு துவா ஓதுவது சரியா தவறா? துவா செய்யணும்ல, துவா செய்யணும். துவா செஞ்சா அல்லாட்ட நம்ம நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அவன் தான் நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனா இருக்கிறான். அப்படி செய்யக்கூடிய அந்த துவா எல்லாம் சேர்ந்து, இப்ப எப்படி ஜமாத்தா தொழுகிறோம், தொழுகையை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் சேர்ந்து ஜமாத்தாக தொழுகிறோம். அதே மாதிரி நம்ம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனைய கூட்டாக சேர்ந்து செய்வது சரியா தவறா? Time start now. Okay, சொல்லுங்க.
தவறு.
தவறு. ஏன் தவறு?
ஏன்னா அது ரசூலா காட்டி கொடுக்கல அது.
ரசூலுல்லாஹ் காட்டி தரல. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை செய்ததில்லை.
ம்.
இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இப்ப சுன்ன JAMAATH பள்ளிகள்லாம் எல்லாம் உட்காந்து தொழுகை முடிஞ்ச உடனே இமாம் வந்து அவது ஆரம்பிச்சிருவார், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பின்னாடி என்ன பண்ணுவாங்க? ஆமீன். என்ன சொல்றாருன்னே தெரியாது. ஆமீன், எனக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், ஆமீன், எனக்கு குழந்தையை கொடுக்கட்டும், ஆமீன், எனக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கட்டும், ஆமீன் இப்படின்னு வர. சரியா அது?
தவறு பாய்.
ஆஹ் எப்படி, எதுக்கு நான் எதனால் தவறு?
ரசூல்லா நம்மளுக்கு காட்டி கொடுத்தது தான் செய்யணும், அதான் சுன்னத்து.
ம்
ஆனால் அவங்களா புதுசாக கண்டு கண்டுபிடிச்சி செய்கிறாங்க, அது பிதஅத்து. ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேட்டும் நம்மளோட நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். கூட்டு துவாவை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணல, நம்மளுக்கு கற்றுத்தரல. பிரார்த்தனையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வணக்கங்களிலே சிறந்தது பிரார்த்தனை. வணக்க வழிபாடுகளை பற்றி சொல்லும் போது வணக்கங்களிலே சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்றாங்க. அதுல பிரார்த்தனை ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த பிரார்த்தனையில தான் அல்லாஹ்விடத்துல சரணடையக்கூடியவர்களா இருப்பாங்க. இவன் எவ்வளவு பெரிய பலசாலிகளாக இருந்தாலும் சரி, கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அவன் சரணடையக்கூடிய இடம் என்ன? யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடிய அடிமையாக இருக்கிறேன், என்னுடைய தேவையை பூர்த்தி செய், என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடு, பொருளாதாரத்தை கொடு. அந்த இடத்துல அவன் என்ன பண்ணுவான்? சரணடையக்கூடிய நிலையில அந்த இடம் தான் இருக்குது. அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர்கள் வணக்க வழிபாடுகளிலே சிறந்த விஷயத்தை சிறந்தது பிரார்த்தனை என்று சொல்லியிருக்கிறாங்க. கூட்டு பிரார்த்தனை செய்வது தவறு என்பது சரியான பதில். அல்கலம் எழுதுகோள் அணியினர், உங்களுக்கான நம்பரை தேர்வு செய்யுங்க.
மூணு.
மூணு. மெஹராஜ் பயணத்தின் போது அல்லாஹ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். Time start. சொல்லுங்க.
தவறு.
தவறு. ஏன் தவறு? தவறுக்கான காரணம்?
ஏன்னாக்கா அல்லாவும் நபியும் உரை மட்டும்தான் ஆட்டுனாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு தடுப்பு மாதிரி வந்து இருந்துச்சு. அல்லாஹ் வந்து பார்க்கல நபியை.
அல்லாஹ் அல்லாஹ் வந்து பார்க்கல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதிலை சொல்லி விளக்கத்தையும் சொன்னதுனால முழு மதிப்பெண்ணை பெறுகிறாங்க, இருபது மதிப்பெண். அடுத்து ஒளி, உங்களுடைய கேள்விக்கான நம்பரை தேர்ந்தெடுங்க.
ஆறு.
ஆறு. பெருநாள் தொழுகைக்கு பெண்கள் திடலுக்கு வருவது சரியா தவறா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். டைம் முடிஞ்சிருச்சு, சொல்லுங்க.
சரி.
சரி, பெண்கள் திடலுக்கு வருவது சரி,
சரி. அதற்கான விளக்கம், அஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெண்களை திடலுக்கு வரலான்ட்டு அனுமதிச்சிருக்காங்க. ம் தடை செய்யல.
அனுமதிச்சிருக்கிறாங்க, தடை செய்யல. சரி, நீங்க கேள்விக்கான உங்களுடைய பதில் சரியான்னு பார்த்துருவோமா? சரியான பதில். நீங்க சொன்னது சரியா இருந்துச்சுன்னா என்ன லைட் எரியும்?
கிரீன்.
கிரீன் லைட் எரியும். தப்பா இருந்தா ரெட்டு.
ரெட்.
ஓகே, சரியான பதில். விளக்கத்தையும் கூடுதலாக சொல்லியிருக்கிறாங்க, முழு மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து சிகரங்கள் அணியினர், சொல்லுங்க.
ஒன்பதாம் நம்பர்.
ஒன்பதுக்கான கேள்வி, ஜும்மாவிற்கு முதலில் வருபவர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை பெறுவார். Time start.
சரிதான். அதோட
சரியா? சொல்லுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜும்மாவிற்கு முதல்ல வருவவங்களுக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை, ரெண்டாவது வந்தவங்களுக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை சொல்லியிருக்காங்க, மூணாவது வந்தவங்களுக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை சொல்லியிருக்காங்க, நாலாவதாக வந்தவங்களுக்கு கோழியை குர்பானி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க, அஞ்சாவது கோழியோட முட்டை முட்டை குர்
அடுத்து முட்டை. சரியான பதில சொல்லியிருக்கிறாங்க. கூடுதல் விளக்கத்தையும் சொல்வதன் மூலமாக இந்த கேள்விக்கான முழு மதிப்பெண்ணை சிகரங்கள் அணியினர் பெறுகின்றனர். அடுத்து உங்களுக்கான நம்பரை தேர்வு செய்யவும்.
பத்து.
இடது கையால் சாப்பிடுவது சரியா தவறா? Time start.
தவறு.
தவறு. ஏன் தவறு?
ஏன்னா சைத்தான் தான் வந்து இடது கையால் சாப்பிடுவான், நம்ம தான் வந்து ரைட் கையால் சாப்பிடுவோம். வலது கையால் இடது கையால் சாப்பிடுவோம்.
ஷைத்தான் இடது கையால் சாப்பிடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு வலது கையால் சாப்பிடுவதற்கு அறிவுறுத்துறாங்க.
வலது கையால் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
எதை செய்தாலும் வலது கையால செய்யணும்.
வலது பாரத சார்.
சரியா தவறான்றதை பார்த்துடலாமா? சரி. வெற்றி அணியினர் வந்து இந்த கேள்விக்கான பதிலை சரியாக சொல்லி கூடுதல் விளக்கத்தை சொல்வது மூலமாக முழு மதிப்பெண்ணை பெறுகின்றனர். அடுத்து நட்சத்திரங்கள் அணியினர், உங்களுக்கான கேள்வி, ஆரத்தி எடுப்பது சரியா தவறா? Time start. Time முடிஞ்சிருச்சு. சரியா தவறா?
தவறு.
தவறு. தவறு என்பது சரியா தவறா என்று பார்க்கலாம்.
விளக்கம்.
விளக்கம்.
ஆர்த்தி எடுப்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மளுக்கு காட்டி தரல, அது மற்ற மதத்தோட வழித்தலம்.
ம்
அவங்களோட வழித்தலமும் அவங்களோட கலாச்சாரமும் தான் அந்த ஆர்த்தி. அது நம்மளுக்கு காட்டி தராதது.
உங்களுக்கான பதில் சரியா தவறா என்பதை பார்ப்போம். ஆ, சரியான பதில். இந்த கேள்விக்கான பதிலை விளக்கத்தையும் சொல்லி நட்சத்திரம் அணியினர் இருபது மதிப்பெண்ணை பெறுகின்றனர். சரியா தவறா என்ற முதல் சுற்றில அல்கலம் அணியினர் முப்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். அன்னூர் அணியினர் முப்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். அல் அஹ்ராஃப் அணியினர் நாற்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். அல் ஃபதக் முப்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். அல் புரூஜ் அணியினர் நாற்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். இரண்டு அணி இந்த முதல் சுற்றுல மதிப்பெண் என்ன இருக்கு? நாற்பது லெவல்ல இருக்கு. அடுத்த மூன்று அணியினர் முப்பது மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறாங்க. கூடுதல் விளக்கத்தை சொல்லாதனால மதிப்பெண் கம்மியா இருக்கு. அடுத்ததாக இரண்டாவது சுற்றுக்கு செல்லலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் மாணவர் மேடை சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு இரண்டாவது சுற்றுக்கு செல்வதற்கு முன்பாக நபி தோழர்களுடைய பெயர் அங்கே டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டப்படும். அப்படி அந்த டிஸ்பிளேல காட்டும் போது அந்த நபி தோழர்கள் பெயர் என்ன பெயர் அங்கே இருக்கு என்பதை கண்டுபிடிக்கணும். கோடைக்கால பயிற்சி முகாம் என்பது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய விடுமுறை நாட்களை வந்து பயனுள்ள வகையில அதை கழிக்கணும், மார்க்கத்தை அறிய வேண்டும் என்பதற்காக அதை நம்ம வந்து தொடர்ந்து வருட வருடம் நடத்துகிறோம். அதில் பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கத்தில் தெளிவாக இருப்பாங்க. ஆனாலும் மக்தப் மர்சால இது வரைக்கும் கலந்து கொள்ளலை. மக்தப் மர்சால ஜமாத்துடைய மக்தப் மர்சால கலந்து கொண்ட மாணவர் நல்லா தெளிவான பதில்களை அல்லாஹ்வுடைய அருளால இன்னைக்கு சொல்லி இந்த முதல் சுற்றுல அதிகமான மதிப்பெண்ணை பெற்று முதல் ரவுண்டில் இருக்கிறாங்க. இரண்டாவது ரவுண்டுக்கான உங்களுக்கான நம்பரை தேர்ந்தெடுங்க.
அஞ்சு.
அஞ்சு. நீங்க தேர்ந்தெடுத்த நம்பருக்கான பதில் அந்த அட்டையில இருக்கு. நீங்க அதை எடுத்து எடுத்து பார்க்கும்போது அங்க உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். சரிங்களா? எடுங்க, டைம் ஸ்டார்ட். சொல்லுங்க. டைம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது.
உம் உம்மி மஹதும்.
பதில் சரியா தவறா என்பதை பார்ப்போமா?
உம்மி மஹதும்.
மக்தும், உம்மி மக்தும். சரியா? அவங்க எப்படிப்பட்ட நபி தோழர்னா, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபித்தோழரை தான் சஹர் நேரத்துல பாங்கு சொல்றதுக்கு நியமித்தாங்க. அதே மாதிரி கண் தெரியாத சஹாபியாக இருந்தாங்க. போருக்கு வந்து தன்னை அழைத்துட்டு போறதுக்கு வராங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மார்க்கத்துல ரொம்ப ஆர்வமாக மார்க்கத்துக்காக தியாகம் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு ஈடுபாடு உள்ள நபித்தோழர். அப்படிப்பட்ட அந்த நபித்தோழர் போர்ல கலந்து கொள்ளணும்னு வராங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய நிலையை கண்டு நீங்க கலந்து கொள்ள வேணாம், பள்ளியில இருந்து தொழுக வைங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு பல சிறப்பு மிக்க நபித்தோழர். அதே மாதிரி மக்காவில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது ஆரம்ப காலகட்டத்துல மதினாவில் இருந்து சில நபித்தோழர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்களுக்கு மார்க்கத்தை சொல்வதற்கு நீங்க ஆள் யாராவது இருந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்பாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து செல்வதற்கு முன்பாகவே இந்த நபித்தோழரும் இன்னொரு கூடுதலான நபித்தோழர் உமைர் இப்னு அல்ஹாம் என்ற நபித்தோழர் அவர்களும் இரண்டு பேரும் மார்க்கத்தை சொல்வதற்கு சென்றுட்டாங்க. எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன்பாகவே இந்த இரண்டு நபித்தோழர்களும் சென்று மார்க்கத்தை அங்க பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு மக்களுக்கு அந்த மார்க்கம் கிடைக்க பெற்று அதன் பிறகுதான் அல்லாஹ்வின் தூதர் ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இன்னைக்கு இந்த மாதிரியான நபித்தோழர்கள்ட்ட இருந்து நம்ம பெற வேண்டிய பாடம் ஏராளம் இருக்கு. இன்னைக்கு dawha களத்துல ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். நம்மளுக்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான், உடல் திரகத்தை கொடுத்துருக்கிறான், பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான். இப்படி கொடுத்திருந்தும் கூட மார்க்க பணியை செய்யணும் வாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ரொம்ப சுணக்கம் காட்டுறாங்க. ஆனா இந்த நபித்தோழர் உம்மி மக்தும் என்ற நபித்தோழர் அவர்கள் எந்த அளவுக்குன்னா கண்ணு தெரியாத நிலையிலையும் ஆரம்ப காலகட்டத்திலே மதீனாவுக்கு சென்று பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்தாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற நபித்தோழராக இருக்கிறாங்க. அடுத்து அன்னூர் ஒலி அணியினருக்கான நம்பரை தேர்வு செய்யுங்க.
ஒன்று.
ஒன்று. Time start. உங்களுக்கான நேரம் முடிய போகுது. ஆன்சரை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அடுத்து உங்களுக்கு ஆப்ஷனும் நம்ம கொடுப்போம், அதையும் பார்த்துட்டு என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஃபஸ்ட்டு உடனே உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா முழு மதிப்பெண்ணை பெறுவீங்க. எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான ஆப்ஷன் உங்களுக்கு வழங்கப்படும். அவங்களுடைய சிறப்புகள் குறித்து, அந்த நபித்தோழர் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க, அவங்க எதில் ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணப்படும், ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதன் மூலம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதில் கொடுத்தோம்னா உங்களுக்கு பாதி மதிப்பெண் தான் கிடைக்கும். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆப்ஷன்.
ஆப்ஷன். குரான் யாருடைய ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது? குரான் யாருடைய ஆட்சி காலத்துல தொகுக்கப்பட்டது?
மசூத்.
யாரு?
மசூத்.
மசூதா. அதுல இருக்கா? பார்த்துட்டீங்களா? தெரியுதா? குரான் யாருடைய ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது? சைடில் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, கிராஸா பாருங்க. சரி, உங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. மசூத் என்று சொல்லியிருக்கிறாங்க, தவறு. யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இருக்கா? எங்க இருந்து இருக்கு? இந்த கிராஸ்ல இருக்கா? அதான் கிராஸ்ல பாருங்கன்னு சொன்னா ஆப்ஷன் கொடுத்து கூடுதல் ஆப்ஷன்லாம் கொடுக்கப்பட்டாச்சு. ஆனாலும் என்ன பார்க்கல, கவனிக்கணும், அதை தான் கவனிக்கணும். மசூரா பண்ணுங்க, இந்த பக்கம் கிராஸ் இப்படி இருக்கும், மாறி மாறி இருக்கும்ல. அதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் வஹீயின் மூலமாக அருளப்பட்ட இந்த திருமறை குரான் ஒவ்வொரு கலிஃபாக்களாக அதன் பிறகு அல்லாஹ்வின் தூதர்களுடைய ஆட்சி காலத்தை பிறகு ஒவ்வொரு கலிஃபாக்களாக வராங்க. அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்துல தான் இந்த குர்ஆன் என்ன பண்ணப்பட்டது, முழுமையாக தொகுக்கப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம், வரலாற்றுகள்ல இருந்து பார்க்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு என்பதுதான் சரியான பதிலாக இருக்கு. இந்த இரண்டாவது ரவுண்ட்ல கேள்விக்கான பதிலை தவறாக சொல்லியிருக்கின்றனர்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.